ஹனிமூன் போன இடத்துலையும் அடங்காத Thangamayil சர்ப்ரைஸ் கொடுத்த சரவணன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமனார் வாங்கி கொடுத்த சரவணனுடைய ஷர்ட்டில் ரெஸ்டாரண்ட் ஊழியர் வந்துட்டு சட்னியை கொட்டினதுனால இதுக்காக Thangamayil பார்த்தீங்கன்னா அந்த ஊழியர்கிட்ட பயங்கரமாக பொங்கிடுறாங்க. தொடர்ந்து ஹனிமூன் போனதையும் மறந்துட்டு சட்னி கரப்பட்ட அந்த சட்டையை துவைக்கிறதுக்கும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்களுடைய இந்த செயல் பார்த்தீங்கன்னா சரவணனை மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை கேள்விப்படுற பாண்டியன் வீட்டில் இருக்கிற குடும்பத்தினர் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா பலவிதமான ரியாக்ட் பண்ண வைக்குது. ஸோ இந்த நிலையில தான் தங்கமயிலுடைய இந்த செயல்களை பாராட்டுற விதமாக சரவணன் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாக கிஃப்ட் ஒன்றையும் வாங்கி கொடுக்குறாரு. ஸோ அந்த வகையில் ஹனிமூன் போன இடத்துலையுமே Thangamayil தொடர்ந்து தன்னுடைய அம்மாவோட அட்வைஸ் படி நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. சரவணன் கிட்ட கோபத்தோட நடந்துக்கிட்டு அவரை தன்னுடைய வழிக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. பட் சரவணன் பார்த்தீங்கன்னா அதுக்கு இடம் கொடுக்கல. தன்னுடைய அப்பா வாங்கி கொடுத்த சட்டையை சரவணன் போட்ட நிலையில அதில் ரெஸ்டாரண்ட் ஊழியர் சட்னியை கொட்டிடுறாரு. இதனால் ஆத்திரப்படுற Thangamayil அவர்கிட்ட சண்டைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சரவணன் அதை தடுத்துடுறாரு. இந்த நிலையில தான் தன்னுடைய மாமனார் அன்போடையும் ஆசையோடையும் வாங்கி கொடுத்த அந்த ஷர்ட்டில் அந்த கரை இருக்கிறத பார்த்தா அவர் ரொம்பவே வருத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற Thangamayil அந்த ஹோட்டல் ரூம்லையே அந்த சட்டையை துவைச்சி அந்த கரையையும் நீக்கிறாங்க. இதை தன்னுடைய ஹனிமூன் ஃபோட்டோஸ் குரூப்லையும் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணுறாங்க. இந்த விஷயம் குறித்து செந்தில் மீனா அண்ட் ராஜி கிட்ட கேள்வி எழுப்ப அவங்க பார்த்தீங்கன்னா நான் அதை தூக்கி போட்டுடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் இன்னொருத்தங்க அதை நான் ட்ரை கிளீனுக்கு கொடுத்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. இதனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு இந்த விஷயத்தை குறித்து அதிகமான பாராட்டு கிடைக்குது. சரவணனும் இது குறித்து தன்னுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி பேச பாண்டியன் பார்த்தீங்கன்னா தான் பார்த்து திருமணம் செஞ்சு வச்ச Thangamayil எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா பாரு அப்படிங்கிற மாதிரியா சரவணன் கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னமும் Thangamayil குறித்து பெருமையாக பேசுகிறாரு. மேலும் தங்கமயிலை ரொம்ப நல்லா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரியா சரவணனுக்கு அட்வைஸும் கொடுக்குறாரு. இந்த நிலையில தான் தங்கமயிலை ஹோட்டல் ரூம்லேயே விட்டுட்டு வெளியில போன சரவணன் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் கழித்து திரும்புகிறாரு. இதனால Thangamayil பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. தங்கமயிலை சமாதானம் பண்ணுற சரவணன் தங்கமயிலோட கண்ணை மூட செஞ்சுட்டு அவங்களுக்காக வாங்கிட்டு வந்து அந்த கிஃப்டை கொடுக்குறாரு. தங்கமயிலுக்காக வெளியில போயிட்டு காஸ்ட்லி புடவை ஒன்றையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு சரவணன். ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதே போல் குடும்பத்தினருக்கு சென்னையிலிருந்து நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுனால Thangamayil பார்த்தீங்கன்னா எதுக்காக இவ்வளோ காசு கொடுத்து இந்த புடவையை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க, இப்போ இந்த புடவை வாங்கினதுனால உங்ககிட்ட காசு இருக்காது, இதனால இனி நம்ம எப்படி வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த புடவையை திரும்ப கொடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா Thangamayil வந்துட்டு சரவணன் கிட்ட கேட்குறாங்க. இதனால் சரவணன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது, நான் வந்து இந்த புடவையை உனக்காக ஆசையாக வாங்கினது, அதை நீ எதுக்காகவும் திருப்பி தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இந்த மாதிரி சரவணன் அண்ட் தங்கமயிலுடைய ஹனிமூன் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் நடந்துச்சு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.